உலக புகழ்பெற்ற கேட்ட வரம் கொடுக்கும் அட்டகாளிகளின் தாயான சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் திருக்கோவில், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா பழவூர். கொடூர முள்ளின் அம்மாவின் மகாதவ பூஜை நாள் 3/8/2024 மற்றும் 4/8/2024 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. 3/8/2024 ஆடி 18 சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். மதியம் 12 மணிக்கு பரிவார தேவதைகளுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் சிறப்பு பூஜை நடைபெறும். 12:30 மணிக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். 1 மணி அளவில் கள்ளிமுள் எடுத்து வரப்படும். பின்னர் அம்மாவின் கள்ளிமுள் மேடை அலங்கரிக்கப்படும். மாலை 6 மணி அளவில் புகழ்பெற்ற பணக்குடியை சேர்ந்த ஏ. சின்னதுரை அவர்களின் நையாண்டி மேளம் நடைபெறும். மாலை 7 மணி அளவில் புகழ்பெற்ற கடுக்கரை நாஞ்சில் டிவி முருகன் அவர்களின் வில்லிசை நடைபெறும். இரவு 7:15 மணி அளவில் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். இரவு 9 மணி அளவில் நையாண்டி மேளம் நடைபெறும். இரவு 10 மணி அளவில் வில்லிசை நடைபெறும். இரவு 11 மணி அளவில் நாகக்கன்னியம்மன் அழைப்பு பூஜை நடைபெறும். இரவு 12 மணி அளவில் அம்மாவின் தவ பூஜை நேரம் தொடங்கும். இரவு 12:45 மணி அளவில் இரவு நேரம் பக்தர்களின் பஜனை நடைபெறும். 4/8/2024 ஆடி 19 ஞாயிற்றுக்கிழமை காலை 5:30 மணிக்கு நையாண்டி மேளம் நடைபெறும். காலை 7 மணிக்கு வில்லிசை நடைபெறும். காலை 8:05 மணிக்கு பக்தர்களுக்கு கூழ் பிரசாதம் வழங்கப்படும். காலை 9 மணி அளவில் நையாண்டி மேளம் தொடர்ந்து தீப ஆராதனையுடன் நடை சாத்தப்படும். காலை 10 மணி அளவில் நாகக்கன்னியம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். காலை 10:15 மணிக்கு வில்லிசை நடைபெறும். மதியம் 2 மணி அளவில் தாய்க்குலங்களின் கும்மி பாடல் நடைபெறும். தொடர்ந்து மதியம் 12:30 மணி அளவில் முள் தவத்திலிருந்து நாகக்கன்னியம்மன் எழுந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். மதியம் 1 மணி அளவில் அம்மாவின் தவப்படி அரிசி வழங்கப்படும். மதியம் 1:30 மணி அளவில் காந்தாரி அம்மனுக்கு 108 கிலோ வத்தல் பூஜை நடைபெறும்.
தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மதியம் 2:30 மணியளவில் அருள்வாக்கு நடைபெறும். மாலை 5 மணியளவில் நையாண்டி மேளம் மற்றும் வில்லிசையுடன் விழா நிறைவு செய்யப்படும். ஊர் பொதுமக்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் முழுதவ பூஜையில் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் தொடர்புக்கு 9159159692. அனைவரும் வருக, அம்மனின் அருளாசி பெறுக. நன்றி.